வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி எங்கள் அம்மா கடவுள் சரியில்லை, அதனால் நான் தான் கிச்சனில் நான் தான் ஃபுல் வேலை செய்ய போகிறேன். அதனால் பருப்பு சோறு செய்ய போகிறேன். இதுதான் வந்து தேவையான குக்கர், தேவையான சாமான்கள் எல்லாமே சொல்கிறேன். தாறுமாறு தக்காளி சோறுங்கிற மாதிரி தாறுமாறு பருப்பு சோறு. இன்றைக்கி இந்த வீடியோவில் பருப்பு சோறு வீடியோ வரப்போகுது. காமெடியாக ஃபன்னாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் ஓகேங்களா, வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்ணெறியும் பார்த்து கட் பண்ணிக்கோங்க, பரவாயில்ல. தக்காளி கட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி இல்லை ஒரு வெங்காயம். இதெல்லாம் போட்டுறாதீங்க, இதில் வேஸ்டேஜ். இதெல்லாம் போடக்கூடாது. இதில் வந்து பூண்டு 4, சீரகம், அப்புறம் வந்து 4 லவங்கம், அப்புறம் ஒரு பட்டை போட்டேன். அப்புறம் 3/4 டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு 1.5 கை வந்து, 1.5 கைனா என் கையில் 1.5 கை பருப்பு போட்டேன். அப்புறம் எண்ணெய்லாம் ஊற்றி வச்சாச்சு. சரி, அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ பருப்பு சோறு செய்ய ஆரம்பிச்சிடலாம். தேவையான ஃபஸ்ட்டு ஒன்று, முதலில் இதை எடுக்க வேண்டும். அப்புறம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கேஸ் ஆன் பண்ண மறந்துட்டேன். மண்டியில் கொண்டே மறந்துட்டேன். நெருப்பு பயங்கரமாக வருது.
Hello viewers, funny background.
எண்ணெய்லாம் ஊற்றி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? வெங்காயம், நான் தான் சொன்னேன்ல வெங்காயம் ரொம்ப இல்லை எனக்கே பார்த்தீங்களா, கடுகு தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. ஒரே கோளாறாக இருக்கு போல சமையல். சமையல் நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்க. நான் கடைசியில் சொல்கிறேன், நல்லா இருந்தால் நல்லா இல்லையா, நல்லா இருந்தால் செஞ்சு, நல்லா இல்லையா விட்டுருங்க. ரொம்ப பயமாக இருக்கு. நம்மளுக்கெல்லாம் ஓவர் ஆக்டிங்லாம் பண்ண தெரியாது. சும்மா அப்படியே வீடியோ போடுவோம், எடுத்து போடுவோம், அவ்வளோதான். தண்ணி வேறு ஆயிடுச்சு, போட்டால் தெளிக்க வேறு போகுது. சரி கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகலை, ஆகட்டும் போகல. கொஞ்சம் வீட்டில் எல்லாம் செய்யும்போது பார்த்து சமையல் செய்யுங்க. சத்தம் கேட்குதா? கோவப்படாதீங்க, மைக் இல்லை, ஆனால் விட்டு விட்டு வாய்ஸ் வரும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? நான் மைக் வாங்கிடுவேன், மைக் வாங்கி அதையும் அன்பாக்சிங் வீடியோ போட்டுருவேன். சரி, இப்போ தக்காளி போட்டுருவோமா? இங்கே இல்லை, இங்கே போடுவோம். இதோ இந்த தக்காளி, எங்க தக்காளி, எங்க தக்காளி. பைத்தியம் சொல்லுவாங்க, பைத்தியம், லூசு, அது எல்லாமே சொல்லுவாங்க. அந்த மாட்டேன். ஏன் என்ன சொல்கிறாங்கன்னா முக்கியம் இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்கிறான், டேய் என்ன மச்சான் போடுற வீடியோவே நல்லா இல்லை, ஸ்கிப் முதல்ல. நான் சொல்லிட்டேன் மாதிரி அப்படி இப்படின்னு சொன்னேன். மச்சான் போடுறோம் போடல, வீடியோ போடுறான் வியூஸ் வரும்டா அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். நான் என்ன தக்காளி போட்டோன்னையும் அதை எதுவும் போட்டுறாதீங்க, லைட்டாக உப்பு போடுங்க. உப்பு இந்த அளவுக்கு போடுங்க, சரிங்களா? சும்மா கால் டீஸ்பூன் போட்டு உப்பு போட்டிங்கன்னா தக்காளி வெங்காயம் எல்லாமே வதங்கிடும், டக்கு டக்குன்னு வதங்கிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்குற யாராவது டாக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு முதுகு இருக்குது பார்த்தீங்களா, முதுகில் வந்து என்னன்னே தெரில. ஒரு தாட்டி நாகர்கோவில் வேலைக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து கொஞ்சம் கை இதாகிடுச்சு. கை கீழே விழுந்தோன்னா கை அடிபட்டுருச்சு. அப்புறம் முதுகு வேறு நேற்று நைட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க, எதுவும் முடியல. அதனால் வேலைக்கு போன பொன்னுசாமி அப்படின்னு ஒரு வேலைக்கு போனாங்க. அங்கே போய் எல்லாமே நைட்டு தூக்கிறதுனால முதுகு ரொம்ப இதாகிடுச்சு. அதனால் நீங்கள் பார்க்குற யாராவது டாக்டராக இருந்தாலும் சரி, இல்லை வைத்தியராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட், ஏதோ ஒரு ஆயின்மெண்ட் ஏதாவது சொல்லுங்கள், ஐடியா சொல்லுங்கள். எங்கள் அம்மா குணப்படுத்துறதுக்கு. அதனால தான். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முதுகு வலிக்குதுங்கிறாங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஹெல்ப் யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுறதுல ஒரு தப்பு இல்லை. எப்படியாவது நம்ம வீடியோவுக்கு கேமரா வாங்குகிறோம். ஏன்னா கேமரா இல்லைன்னா உங்களுக்கும் சவுண்டு கேட்காது, எனக்கும் கேட்காது. அதனால தான் சாங்கு நேற்று போட்டேன். அது வீடியோ எதை போட்டாலும் சரி, என்ன பாட்டு போட்டாலும் சரி, யூடியூப்காரன் காப்பி ரைட் போட்டுறான். வாத்தி தட்டி போட்டு அப்படின்னு ஒரு பாட்டு பார்த்தோமா, காப்பி ரைட் போட்டுருவான். சும்மா நம்ம வாயிலா பாடினாலும் சரி, அதில் போட்டாலும் சரி போட்டுருவான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தட்டி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டு நான் உங்ககிட்ட இன்க்ரீடியன்ட் சொல்லியிருப்பேன், அதை போட்டுருங்க. பார்த்து நல்லா கவனமாக போடுங்க, சரிங்களா? அடுத்து எங்கள் அம்மா வேறமா செய்வாங்க, நான் வேறமா செய்வேன், அவ்வளோதான் வித்தியாசம், சரிங்களா? மஞ்சத்தூள் வேறு போடணும். மஞ்சத்தூள் போட்டுருமா? தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் இல்லை, பருப்பு சோறுக்கு மஞ்சத்தூள் தான் முக்கியம். மஞ்சத்தூளே இல்லை. இல்லை அம்மா தெரியும். அம்மா மஞ்சள் எங்கம்மா இருக்கு? அம்மா மஞ்சள் எங்கம்மா இருக்கு? என்னம்மா? அம்மா இருங்க, மஞ்சத்தூள் எங்கம்மா இருக்கு? நிறைய தப்பாங்கிறாங்க.
நான் கிடைச்சிருச்சு. இதுவும் நம்ம போட்டுக்கலாம். அம்மா, இதுவா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் கோமிய பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதான் மஞ்சள் தூள் இருக்கு. இதையும் ஒரு டைம் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கு. அம்மா, இதானே காட்டி ஸ்பூனா? இவ்வளோ போட்டால் போதுங்க. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், தீந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், தீந்துருச்சு. இது பேர் தீர்ந்த பருப்பு சோறுன்னு சொல்லலாம். சாரி, அடுப்பு மட்டும் தான் தீந்துருச்சு, வேற ஒன்றும் தீரல. அடுப்பே தீந்துருச்சு. இல்லை தீர்ந்த என்ன அரைச்சி வச்சதே போட்டுருவோம். இன்னொரு சொல்ல மாட்டேன். மிளகாத்தூள் வந்து 4 வரமிளகா அரைச்சி பொறப்பா எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ போடணும்னு அவசியம் இல்லை, எங்கள் வீட்டில் மிளகாத்தூள் இல்லை, அதனால போட்டுக்கலாம். இது காமெடியாக இல்லாமல் இருந்துக்கலாம், காமெடியாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் வீடியோ வீடியோ தான். இதை கொஞ்சம் பாருங்க. பருப்பு சோறு பாருங்க, தீந்துருச்சு. நான் ஒருத்தர் தான் வீடியோ எடுக்க முடியும். ஏன்னா எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, அதனால தான் எங்கள் அம்மா வீடியோ எடுப்பாங்க. அம்மா அம்மா போட்டுட்டாமா? அரிசி போட்டுட்டா? எத்தனை டம்ளர்மா? இந்த இதுல ஒரு 1.5 டம்ளர் ஊற்றினா போதும். இல்லை சொல்றேன், இதுல ஊற்றுற எத்தனை டம்ளர்? நான் இதில் தான் அரிசி எடுத்தேன், அதனால இதுல எடுத்தேன். ஐயோ, என்ன தண்ணியில் அருவி, தண்ணியில் அருவி. பருப்பு சோறு, பருப்பு சோறு எங்க போச்சு? கண்ணு இல்லை முள்ளு இல்லை, எங்க போச்சு? அம்மா, இப்ப என்ன பண்ணணும்?
என் பருப்புக்கு உப்பு போடுறா.
உப்பு மக்களே, லைட்டாக தான் உப்பு போட்டோம். வேற உப்பு போடாமல் Sorry sorry sorry. சரி, போட்டோம். நான் தான் நீங்கள் எல்லாரும் தான் நீங்கள் மனுஷன் மனுஷன் தான். ஏன்னா நாட்டுக்கு இங்கே இங்கிலீஷ்ல என்னென்னமோ கண்டுபிடிக்கிறேன். நம்ம வந்து என்னென்னமோ வந்து ஒன்றும் கண்டுபிடிக்கல. இங்கிலீஷ்காரன் என்ன வேணா போடுவான், நம்ம இதெல்லாம் போடவே கூடாது, சரிங்களா? சரி, அது கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ பேசிடுவோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால் ஃபாதர்ஸ் டே வருது. உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா இருப்பார். உங்கள் அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. எங்கள் கிச்சன் நான் சுற்றிட்டே தான் இருப்பேன், கவலைப்படாதீங்க. சுற்றினா சுற்றிட்டே தான் இருப்போம். எங்கள் அப்பா ஒரு ஆல்டு சேனல் ஒரு சேனல் வச்சுருக்காரு. அதுக்கு வந்து 2470 சப்ஸ்கிரைப் வச்சுருக்காரு. அவர் இன்டர்நெட் ஒரு வீடியோ சொன்னார், வியூஸ் போலன்னு கவலைப்படாதடா, ஒரு நாள் போகும் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி நம்ம டெய்லி போடுவோம். ஒரு வியூஸ் வந்தாலும் ரெண்டு வியூஸ் வந்தாலும் அதெல்லாம் அதை பார்க்குறாங்களே, அதே சந்தோஷம். அது நம்ம டெய்லி நம்ம வந்து வியூஸ் போட்டே இருப்போம். வீடியோ வியூஸ் வந்து அவங்க வரலைன்னா எனக்கு என்ன, நான் போட்டே இருப்பேங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோதான். சரி, ஃபாதர்ஸ் டேக்கு நாளைக்கு என்ன சர்ப்ரைஸ்ன்னு நான் நாளைக்கு சொல்கிறேன். ஆனால் இப்போதைக்கு காசு இல்லை. ஆனாலும் நம்மளே ஒரு ஸ்வீட்டில் சின்ன ஒரு ஸ்வீட்னாச்சும் செஞ்சு கொடுப்போம், அதனாச்சும் அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பருப்பு சோறு தீந்துருச்சு. அந்த பருப்பு சோறு லாஸ்ட்டாக எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பருப்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, போய் பார்க்கலாம். ஐயோ பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, உங்களுக்கு எப்படி வச்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு சாப்பாடு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு சாப்பாடு இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, நம்ம செஞ்சுருக்கோம். இதோ உங்களுக்காக பருப்பு சோறு. ஆனால் இதை பார்த்தா கமெண்டில் கழுவி கழுவி ஊற்றுவாங்க. இங்கே பாருங்க, பருப்பு சோறு எப்படி இருக்கும் அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு சோறு அது கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தீ பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டைம் பருப்பு சோறு செஞ்சு செய்ய மாட்டேன். பருப்பு சோறு வாழ்க்கையில் செய்ய மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு சோறு செஞ்சதுக்கு முடியாமல் நினச்சி கூட பார்க்கல. மறக்காமல் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விருப்பம் இருந்தால் செஞ்சுருங்க. எனக்கு வேறு பயமாக இருக்குது, எப்படி தெரியுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.